பனித்த சடையும் பவளம் போல் மேனியும் அழியாதது உன்னாமம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
Hi friends, welcome to Ruthvi YouTube channel. இன்னைக்கு ஒன்று கேடரா avinashi lingeshwarar kovil. எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Hi friends, ரீசெண்டாக avinashi lingeshwarar கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. கும்பாபிஷேகம் நடந்த அன்னைக்கு எங்களால் போக முடியல. அதான் அடுத்த நாள் சுவாமி தரிசனம் செய்யலான்னு போனோம். கும்பாபிஷேகத்துக்கு அடுத்த நாள் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ரோடு வரைக்கும் லைன் இருந்துச்சு. நாங்கள் சுவாமி பார்க்கவே கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆச்சு. இந்த வீடியோவில் avinashi lingeshwarar கோவிலின் வரலாற்று சிறப்பம்சங்கள் பற்றி பார்க்கலாம். avinashi என்ற வார்த்தைக்கு ஒரு அற்புதமான பொருள் உண்டு. விநாசம் என்றால் அழியக்கூடியது, avinashi என்றால் அழியாதது, நித்தியமானது என்று பொருள். யமன் வாயில் சென்றவனை கூட மீட்டுத் தரும் தலம். நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவர் இந்த avinashi அப்பர். ஈசன் பெயராலேயே ஊரும் ஊரின் பெயராலே இறைவனும் வழங்கப்படுவது அற்புதம். எந்த கோவிலில் இறைவி இறைவனுக்கு வலதுபுறம் இருக்கிறாளோ அது மங்கள சிறப்பு உடையது. கொங்கு நாட்டு மண்டலத்தில் உள்ள முதல் சிவன் கோயில் avinashi lingeshwarar சன்னிதானம் கொங்கு நாட்டின் காசி என்று அழைக்கப்படுகிறது. அவிநாசியப்பர் திருக்கோவில் குளத்தங்கரையில் சில சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு சிறுவன் அந்த குளத்தில் நீந்தி விளையாடி கொண்டிருக்கும் போது ஒரு முதலையானது அந்த சிறுவனை விழுங்கிவிட்டது. இந்த சம்பவம் நடந்து மூன்று ஆண்டுகள் கழிந்தது. அந்த சமயத்தில் சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த ஊருக்கு வருகை தந்தார். இறைவனின் பாடல்களை பாடிக்கொண்டு அங்குள்ள வீதியில் நுழைந்தார். வேத மந்திரங்கள் முழங்க ஒரு வீட்டில் பூணூல் சடங்கு நடைபெற்று கொண்டிருந்தது. அதற்கு எதிர் வீட்டிலேயே ஒரு அழுகை குரல் கேட்டது. மூன்று வருடங்களுக்கு முன்பு தன் மகனை அந்த முதலைக்கு இரையாக கொடுத்த பெற்றோர்களின் அழுகை சத்தம்தான் அது. தன் மகன் உயிரோடு இருந்திருந்தால் தங்கள் வீட்டிலும் பூணூல் சடங்கு நடந்திருக்கும் என்று எண்ணி அழுது கொண்டிருந்தனர். இவர்களின் வேதனையை அறிந்த சுந்தரர் அங்கிருந்து நேராக அவிநாசியப்பர் கோவிலுக்கு சென்று பதிகம் பாடி அந்த குழந்தையை உயிரோடு மீட்டுத்தர வேண்டும் என்று சிவனிடம் வேண்டி கேட்டு கொண்டார். சுந்தரரின் வேண்டுதலுக்கு செவி கொடுத்த இறைவன் அந்த முதலைக்கு ஐந்து வயதுடைய சிறுவன் மூன்று ஆண்டுகள் கழித்து எட்டு வயதில் எப்படி இருப்பானோ அந்த தோற்றத்திலேயே அந்த பாலகன் முதலை வாயில் இருந்து வெளியில் வர வேண்டும் என்று கட்டளையிட்டார். அவிநாசியப்பரின் கட்டளைப்படி அந்த முதலையும் அந்த பாலகனை வெளியே விட்டுவிட்டது. அதனால்தான் யமன் வாயில் சென்றவனை கூட இந்த தலம் மீட்டு தரும் என்பது இதன் பொருள். நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவன் இந்த அவிநாசியப்பர். சிவபெருமானுக்கு ஆசுதோஷன் என்ற பெயரும் உண்டு. ஆசுதோஷன் என்றால் எளிதில் அருள் புரியக்கூடியவன் என்று பொருளாகும்.
avinashi lingeshwarar kovil தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள அவிநாசியில் அமைந்துள்ளது. அவரது பெயராலே ஊரும், ஊரின் பெயராலேயே இறைவனும் வழங்கப்படுவது அற்புதம். இந்த கோவில் இரண்டாயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்தது. ஆலயத்தின் வெளியிலிருந்து பார்த்தால் கம்பீரமான இரட்டை கோபுரங்கள் அருகருகே உள்ளன. ஏழு கலசங்களுடன் கூடிய ஏழு நிலை ராஜகோபுரம் சுவாமி சன்னதிக்கு எதிரிலும், ஐந்து கலசங்களுடன் கூடிய ஐந்து நிலை ராஜகோபுரம் அம்பாள் சன்னதிக்கு எதிரிலும் அமைந்திருப்பது கண்கொள்ளா காட்சியாக தென்படுகிறது. இந்த கோவிலில் தேவி கருணாம்பிகை அவிநாசியப்பருக்கு வலதுபுறம் இருப்பது மற்ற கோவிலில் இல்லாத ஒரு சிறப்பு. அம்பாள் சுவாமிக்கு வலதுபுறம் தனி கோவிலில் கிழக்கு திசை நோக்கி கருணையே வடிவாக காட்சி தருகிறாள். ஆம், அம்பிகையின் பெயரும் கருணாம்பிகைதான். எந்த கோவிலில் இறைவி இறைவனுக்கு வலதுபுறம் இருக்கிறாளோ அது மங்கள சிறப்பு உடையதாக கருதப்படுகிறது. ஆம், இங்கு பார்வதி தேவி பாதிரி மரத்தின் கீழ் தவம் செய்து இறைவனின் வலதுபுற பேச்சினை பெற்றாள் என்பது புராணம். சுந்தரர் தேவார பாடல்களை பாடியது இத்தலத்தில்தான். தேவார பாடல்களில் போற்றப்படும் கொங்கு நாடு மண்டலத்தில் உள்ள முதல் சிவன் கோயில் இதுவாகும். இந்த கோவிலின் ராஜகோபுரம் நூறு அடி உயரம் கொண்டது. ராஜகோபுரம் ஏழு அடுக்குகளை கொண்டது. கொங்கு நாட்டின் மிகப்பெரிய கோபுரங்களில் ஒன்று. அமாவாசை அன்று கோவிலில் உள்ள காசி கிணற்றில் நீராடுவது பக்தர்களுக்கு பன்மடங்கு பலனை தரும். அமாவாசை நாட்களில் இடைவேளையில் கோயில் மூடப்படாது. இங்கு வீற்றிருக்கும் avinashi lingeshwarar சன்னிதானம் காசிக்கு நிகராக கருதப்படுகிறது. இதனால் avinashi கொங்கு நாட்டின் காசி என்று அழைக்கப்படுகிறது. மைசூர் மகாராஜா வம்சத்தை சேர்ந்தவர்கள் அரச பதவி ஏற்கும் போது நேராக காசிக்கு செல்வார்கள். காசியிலிருந்து பூஜை செய்த சிவலிங்கத்தை எடுத்துக்கொண்டு முதலில் அரண்மனைக்கு செல்ல மாட்டார்கள். அந்த சிவலிங்கத்தை அவிநாசியப்பர் திருக்கோவிலில் வைத்து பூஜை செய்துவிட்ட பின்புதான் அவர்கள் அரண்மனைக்கு எடுத்து செல்வார்கள். திறமையான நிர்வாகத்தை நடத்துவதற்காக அருளை அவிநாசியப்பர் அருளுகின்றார். ஒற்றை கல்லால் செதுக்கப்பட்ட கோவிலின் முன் தீபஸ்தம்பத்தை காணலாம். இந்த எழுபது அடி தூணில் கீழ்ப்பகுதியில் கணபதி, சுந்தரமூர்த்தி நாயனார் மற்றும் முதலையின் வாயிலிருந்து சிறுவன் பிறந்தது போன்ற சிற்பங்கள் உள்ளன. கொங்கு நாட்டின் அனைத்து பழமையான கோவில்களிலும் இந்த தீபஸ்தம்பம் ஒரு தனி சிறப்பு. மைசூர் மன்னர் உடையூர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கட்டிய முப்பது தூண்கள் கொண்ட மண்டபம் தீபஸ்தம்பத்தின் முன் அமைந்துள்ளது. ராஜகோபுரத்துக்கு முன்பு சுவாமியை பார்த்தபடி நந்தி சிலை ஒன்று உள்ளது. கோவில்களுக்குள் நுழைந்து முதலில் வழிபடும் சிலை செல்வ விநாயகர். மேற்கூரையில் இந்த தெய்வத்தின் உச்சி பிள்ளையார் அபிஷேகம் செதுக்கப்பட்டுள்ளது. வறட்சி காலத்திலும் மழை பெய்யும் என்று நம்பப்படுகிறது. அப்பனுக்கும் அம்மைக்கும் இடையே செல்ல பிள்ளையாக சோமாஸ் கந்தராக காட்சி தருவது மிகவும் சிறப்பு. இத்திருக்கோவிலின் வெளிச்சுவற்றில் தல விருட்சமாக ஒரு பாதிரி மரம் இருக்கிறது.
சித்திரை மாதம் பிரம்மோற்சவம் நடக்கும் காலத்தில் மட்டுமே பூத்து குலுங்கும் பெருமை பெற்றது. avinashi என்னும் பெயருடைய இத்தலத்திற்கு இன்னொரு இலக்கிய பெயரும் உண்டு. அது திருப்புக்கொளியூர் என்பதாகும். சிவபிரானின் அக்னி தாண்டவத்தின் வெண்மை தாங்காமல் தேவர்கள் இத்தலத்தில் புகுந்து ஒளிந்து கொண்டதால் அந்த பெயர் வந்தது. கோவிலில் உள்ள சதுர கிணற்று நீரை சுவாமி அபிஷேகத்திற்கு பயன்படுத்துகிறார்கள். கங்கைக்கு சமமான புனித நீர் திருவிழா காலங்களில் கலசங்களில் நிரப்பப்பட்டு பிற ஊர்களுக்கு கொண்டு சென்று வழிபடப்படுகிறது. அருகே இருக்கும் தெப்பக்குளம் கைலை தீர்த்தம் என்றும் சிவ தீர்த்தம் என்றும் நாகக்கன்னி தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. ராஜகோபுர வாயிலில் வடதிசை நோக்கி இருக்கும் செல்வ கணபதியும், காசிக்கு நிகராக இங்கே இருக்கும் கால பைரவரும், வசிடருக்கு சனிதோஷம் நீக்கிய அனுகிரக சனி பகவானும் இங்கே சிறப்பானவர்களாக வணங்கப்படுகிறார்கள். தோல் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் இந்த கோவிலை சுற்றி வலம் வரும்போது சுவற்றில் கை வைத்து பிரார்த்தனை செய்து கொண்டால் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். எல்லா தீமைகளும் நீங்கி நவகிரக தோஷங்களும் நீங்கும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண தடை நீங்கும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவர். ராஜ காலத்தில் கருணாம்பாளுக்கு விளக்கேற்றி வழிபடும் போது நாம் நினைத்த காரியம் கைகூடும். avinashi lingeshwarar கோவிலில் ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெறும் தேர் திருவிழா மிக முக்கியமான திருவிழாவாகும். இத்திருக்கோவிலில் நடைபெறும் மற்றொரு திருவிழா சித்திரை பிரம்மோற்சவம் ஆகும். சிவபெருமான் சக்தி தேவியுடன் நடனம் ஆடினார். ஒரு கடுமையான போட்டி நடந்தது. இறுதியில் இறைவன் தன் தோளுக்கு மேல் தன் காலை உயர்த்திய போது வெற்றி பெற்றார். அடக்கம் காரணமாக சக்தியால் செய்ய முடியாமல் வெற்றி பெற முடியவில்லை. இந்த விண்ணக நிகழ்ச்சியை சித்தரிக்கும் இந்த சிலைகள் பதினாறு கைகள் கொண்ட உற்சவமூர்த்தி. அவரது முகத்தில் வெற்றிகரமான தோற்றத்துடன் பிரகாசமான கண்களுடன் காட்சியளிக்கின்றன. அதே சமயம் சக்தியின் அவதாரமான ஆலங்காட்டு காளி தோல்வியால் கண்கள் குனிந்திருக்கிறாள். இந்த சிலையின் முகத்தில் கோபமும் அவமானமும் கலந்த உணர்வுகள் வெளிப்பட்டுள்ளன. சிற்பியின் தலைசிறந்த படைப்பாகவும் பழங்கால சிற்பங்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் கருதப்படுகிறது. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.